நம்ம குழு இமயமலையில மேற்கொண்டுள்ள யாத்திரையின் முதல் நாள் டெல்லியிலிருந்து ரிஷிகேஷ் வரை வந்து திரிவேணிகாட் பகுதியில கங்கை நதியில நீராடி கங்கா ஆரத்தி நிகழ்ச்சியோடு இரண்டாம் நாள் ரிஷிகேஷிலிருந்து பார்கோட் வழியாக ஹனுமன் செட்டி வரை பயணம் செய்து அன்று இரவு அங்கேயே விடுதியில் தங்கிய நம்ம குழு மூன்றாவது நாள் ஜான்கி செட்டி வழியாக யமுனோத்திரி வரை பயணம் செய்து சூரிய புதல்வியான யமுனையை வழிபட்டு அன்று இரவு சைனி என்ற பகுதியில் தங்கிய நம்ம குழு நான்காவது நாள் ஹர்சில் மலைத்தொடர்கள் வழியாக கங்கோத்திரி வரை சென்ற நம்ம குழு அங்கே கோமுகி பனிப்பாறையிலிருந்து பிறந்து வரும் தேவி கங்கையை வழிபட்டு அன்றே கங்கோத்திரியிலிருந்து புறப்பட்டு உத்தரகாசிக்கு அருகே இரவு விடுதியில் தங்கினோங்க. ஐந்தாம் நாள் உத்தரகாசியிலிருந்து கான்சாலி குப்தகாசி வழியாக சீதாப்பூர் வரை சென்ற நம்ம குழு அன்று இரவு சீதாப்பூரில் தங்கி ஆறாவது நாள் விடியற் காலையிலேயே சீதாப்பூரிலிருந்து சோன்பிரயாக் கௌரிகுண்ட் வழியாக கேதார்நாத்திற்கு நடைப்பயணமாக சென்றோங்க. அன்று மாலை கேதார்நாத் சென்றடைந்த நம்ம குழு மூலவரான கேதாரீஸ்வரரை தரிசித்தோங்க. அன்று இரவு கேதார்நாத் மலைப்பகுதியிலேயே நாம் தங்கியிருந்தோம். ஏழாவது நாள் விடியற் காலையில் மூலவரான கேதாரீஸ்வரருக்கு நம்ம கையால் அபிஷேகம் பண்ணிட்டு அன்று காலை ஆறு மணிக்கு பீம்பாலி கௌரிகுண்ட் சோன்பிரயாக் வழியாக மாலை நான்கு மணி அளவில் சீதாப்பூர்ல நாம தங்கியிருந்த விடுதிக்கு வந்து சேர்ந்தோங்க. அன்று இரவு நம்ம அங்கே தங்கி எட்டாம் நாள் சீதாப்பூரிலிருந்து ருத்ரபிரயாக் சமோலி கோவிந்த்காட் வழியாக பத்ரிநாத் வரை பயணம் மேற்கொண்ட நம்ம குழு அன்று மாலை பத்ரிநாத்தில் மூலவரான பத்ரிநாதரை தரிசித்து அன்று இரவே ஒன்பது மணி முப்பது நிமிடங்களுக்கு டெல்லியை நோக்கி நம்ம பயணத்தை துவங்கிட்டோங்க. எங்க குழு இமயமலையில மேற்கொண்டுள்ள சார்தாம் யாத்திரை வீடியோக்களை இதுவரை பார்க்காதவங்க இந்த பக்கத்துல வலது மூலையில தெரியக்கூடிய ஐ பட்டனை அழுத்தி பகுதி ஒன்னுல இருந்து பகுதி எட்டு வரை உள்ள வீடியோக்களை பார்த்து மகிழுங்க. எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, குறைஞ்சபட்சம் ஒரு ஷேராவது பண்ணுங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முடிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம குழுவோட இமயமலை பயணத்துல இன்னைக்கு ஒன்பதாவது நாள். நேற்று இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடங்களுக்கு பத்ரிநாத்திலிருந்து டெல்லி வரை புறப்பட்ட நம்ம குழு விஷ்ணு பிரயாக், சமோலி, ருத்ரபிரயாக், தேவ் பிரயாக், ரிஷிகேஷ் வழியாக சுமார் முன்னூற்று பதினோரு கிலோமீட்டர் தொலைவு கொண்ட பயணத்தை தொடர்ந்து பயணித்து இப்ப நாம ஹரித்வாருக்கு மிக அருகில் இருக்கோங்க. ரிஷிகேஷில் உள்ள திரிவேணிகாட் பகுதியில புனித கங்கை நதியில நீராடி கங்கா ஆரத்தி தரிசனத்துடன் கடந்த எட்டு நாட்களாக இமயமலையில ஆயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் பயணித்து சார்தம் யாத்திரை மேற்கொண்ட நம்ம குழு யமுனோத்ரி, கங்கோத்ரி, கேதார்நாத், பத்ரிநாத் ஆகிய திருத்தலங்களில் தரிசித்து தற்பொழுது இந்த யாத்திரையை நிறைவு செய்யும் வண்ணமாக ஹரித்வார் வழியாக பாயும் கங்கை நதியில் நீராடுவதற்காக இங்க இப்ப வந்திருக்கோங்க. பதினோரு மணி நேரம் பயணத்திற்கு பிறகு காலை பத்து மணி நாற்பது நிமிடங்களுக்கு ஹரித்வார் வந்தடைந்த பத்து பேர் கொண்ட நம்ம குழு நாம வந்த வாகனத்தை ஓரமாக நிறுத்திவிட்டு கங்கையில் நீராட நதிக்கரையை நோக்கி நடந்தோங்க. ஹரித்வார் நகரத்தில் பாயும் கங்கை நதிக்கரைக்கு வந்த நம்ம எப்பவும் போல சூரியன் மற்றும் கங்கை நதியை வணங்கி நீராடினோங்க. நம்ம குழுவோட இமயமலை சார்தம் வீடியோ பார்த்தவங்களுக்கு நாம இந்த யாத்திரையை எங்க துவங்கி எங்க முடிக்கணும்னு ஏற்கனவே இதை பத்தி பேசியிருக்கோம்னு தெரியும். ஒருவேளை உங்களுக்கு தெரியலன்னா எங்க குழுவோட இமயமலை பயணம் பாகம் ஒன்று முதல் எட்டு வரை உள்ள வீடியோக்களை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள்.
உத்தரகாண்ட் மாநிலத்தின் தென்மேற்கு பகுதியாகவும் வடக்கு மற்றும் வடகிழக்கில் சிவாலிக் மலைத்தொடர்கள் சூழ தெற்கே பாய்ந்து வரும் கங்கை நதியின் வலது கரையில் கடல் மட்டத்திலிருந்து ஆயிரத்தி முப்பது அடி உயரத்தில் அமைந்திருக்கும் அழகிய நகரம்தான் ஹரித்வாருங்க. பண்டைய காலங்களில் மாயாபுரி என்று அழைக்கப்பட்ட இன்றைய ஹரித்வார் பல ராஜ்யங்களால் ஆளப்பட்டுள்ளது. குறிப்பாக ஒன்றாம் நூற்றாண்டிற்கு முன்பாக மௌரிய பேரரசாலும், ஒன்றாம் முதல் மூன்றாம் நூற்றாண்டுகளில் குஷன் பேரரசாலும், பன்னிரெண்டாம் நூற்றாண்டுகளில் தில்லியை ஆண்ட சுல்தான்களாலும், பதினாறாம் நூற்றாண்டுகளில் முகலாய பேரரசர்களால் ஆளப்பட்ட பகுதியாக காணப்படுகிறது. முகலாய பேரரசர்களின் ஒருவரான மாமன்னர் அக்பரும் இம்மாயாபுரியில் உள்ள கங்கை ஆற்றில் நீராடியுள்ளார் என்றும் வரலாற்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. கங்கை நதியில நாம இப்ப இருக்கிற இந்த பகுதியில இடுப்பளவுக்கு தான் தண்ணி இருக்குன்னாலும் தண்ணியின் நீரோட்டம் ரொம்ப வேகமா இருந்ததுங்க. நம்மளால அங்க நிக்க கூட முடியல. நாம ஒரு இடத்துல முழுகுனா நீரோட வேகத்துல நாம நகர்ந்து போய் இன்னொரு இடத்துல தான் வெளிப்பட வேண்டியதா இருக்குதுங்க. நம்ம குழு உறுப்பினர்கள் எல்லாருமே அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச சில நீச்சல் வித்தைகளை பயன்படுத்தி ஒரு வழியா நீராடிட்டு கரைக்கு வந்தோங்க. ஆன்மீகத்தின் மையமாக அறியப்படும் இப்பகுதி கலை, அறிவியல், கலாச்சாரம் மட்டுமின்றி ஆயுர்வேதம் மற்றும் மூலிகை சார்ந்த மருத்துவத்துறையிலும் தலை சிறந்து விளங்குகிறது. மேலும் இப்பகுதியில் பனிரெண்டு வருடங்களுக்கு ஒருமுறை கொண்டாடப்படும் கும்பமேளா நிகழ்ச்சியானது உலக புகழ் பெற்றவையாகும். இப்பகுதியில நிறைய திருத்தலங்கள், மடங்கள், ஆசிரமங்கள், யோக பயிற்சியை பயிற்றுவிக்கும் மையங்கள் இருப்பினும் சில முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகளும் காணப்படுகிறது. குறிப்பாக har ki pauri, குஷாவர்த், பில்வ தீர்த்தா, நீல் பர்வத் ஆகிய பகுதிகள் முக்கியத்துவம் வாய்ந்தவை. ஹர் கி பவுரி இந்த பகுதியை பற்றிய வரலாறு தெரிஞ்சுக்கணும்னா கொஞ்சம் பின்னோக்கி ஒன்றாம் நூற்றாண்டு வரை செல்லணுங்க. இன்றைய மத்திய பிரதேசத்தில் உள்ள உஜ்ஜைன் பகுதியை அக்காலத்தில் பத்திரிகிரியார் என்ற அரசர் ஆண்டு வந்தார். இவர் கந்தர்வ சேனா அவர்களின் மூத்த மகனாவார். அரசவை வாழ்க்கையில் வாழ்ந்த இவர் எதிர்பாராத சூழ்நிலையில் பட்டினத்தார் அவர்களின் சித்து விளையாட்டுகளில் ஈர்ப்பு ஏற்பட்டு தன் ராஜ்யத்தில் பொன், பொருள், பதவிகளை துறந்து துறவு வாழ்க்கை பூண்டார். சில காலம் ஹரித்வார் பகுதியில் உள்ள கங்கை நதிக்கரை ஓரத்தில் வாழ்ந்த இவர் பட்டினத்தார் அவர்களின் கொள்கையில் மிக தீவிர உடன்பாடு ஏற்பட்டு அவருடனே தமிழகத்திற்கு சீடராக வந்தார். தமிழகத்திற்கு வந்த பத்திரிக்கிரியார் திருவிடை மருதூர் என்ற பகுதியில் உள்ள ஆலயத்தில் மோட்சம் அடைந்ததாக வரலாற்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. மோட்சமடைந்த செய்தியை அறிந்து கொண்ட அவரது சகோதரர் அரசர் விக்ரமாதித்யர் அவர் நினைவாக மாயாபுரி பகுதியில் பத்திரிக்கிரியார் தியானம் செய்த இடத்தில் அவருக்கான நினைவு சின்னம் எழுப்பினார். அதுவே இக்காலத்தில் ஹர் கி பவுரி என்று அழைக்கப்படுகின்றன. ஹர் கி பவுரி என்றால் இறைவனின் பாதம் என்றும் பொருள்படுகிறது. குறிப்பாக பெருமான் விஷ்ணுவின் பாதம் என்று பொருள்படுகின்றது. இவ் ஹர் கி பவுரி பகுதியிலேயே ஹரித்வார் பகுதிக்கான கங்கா ஆரத்தி நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகின்றன. ஒவ்வொரு நாளும் பலாயிரம் பக்தர்கள் முன்னிலையில் காலை மாலை இருவேளையும் இங்கே கங்கா ஆரத்தி நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. ஹரித்வாரில் மேலும் மான்சாதேவி திருத்தலமும் சண்டிதேவி திருத்தலமும் அமைந்திருக்கின்றன. சும்பன் நிசும்பன் ஆகிய இரு அசுரர்களை வதம் செய்த இடமாக சண்டிதேவி திருத்தலம் விளங்குகிறது. மான்சாதேவி ஆலயத்திற்கும் சண்டிதேவி ஆலயத்திற்கும் நடைபாதை மூலமாகவும் ரோப்கார் மூலமாகவும் சென்று வர அரசால் வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. மேலும் பாரத மாதாவிற்கு பெருமை சேர்க்கும் வகையில் ஒரு திருத்தலம் இப்பகுதியில் நிறுவப்பட்டுள்ளன. ஹரித்வார் வரை நம்முடன் ஒன்றாக பயணித்த நம்ம டிராவல் பார்ட்னர்ஸ் அர்சா அட்வென்ச்சர்ஸ் குழுவைச் சேர்ந்த தம்பிகள் நாம தமிழகம் திரும்ப வாழ்த்துக்கள் தெரிவிக்க நம்ம குழு சில நாட்களாக இமயமலையில் மேற்கொண்டிருந்த சார்தம் யாத்திரை முறைப்படி ஹரித்வாரில் உள்ள கங்கை நதியில் நீராடி யாத்திரையை நிறைவு செய்த மனநிறைவோடு நம்ம தம்பிங்களுக்கு வாழ்த்துக்களும் தெரிவிச்சுட்டு நாம ஹரித்வாரிலிருந்து டெல்லியை நோக்கி புறப்பட்டோங்க. இருநூத்தி பதினான்கு கிலோமீட்டர் தொலைவு கொண்ட இந்த பாதையில் மீரத் காசியாபாத் வழியாக மாலை ஐந்து மணி முப்பது நிமிடங்களுக்கு தலைநகர் புதுடெல்லியை வந்து அடைந்தோங்க. நம்ம வாகன ஓட்டுநர் நம்மளை புதுடெல்லி ரயில் நிலையம் அருகிலேயே இறக்கி விட்டாருங்க. இந்த யாத்திரை இவ்வளவு மனநிறைவோடும் பாதுகாப்பாகவும் நிறைவடைந்ததை எண்ணி நம்ம குழு நம்ம ஓட்டுநர் அவர்களுக்கு நம்ம நன்றிகளோடு சில நினைவு பரிசுகளை பகிர்ந்து அவருக்கு டாடா காட்டி வழி அனுப்பி வச்சோங்க. ரயில் நிலையம் அருகிலேயே இரவு தங்குவதற்காக விடுதியை வாடகைக்கு எடுத்தவங்க. நம்ம தேசத்தோட தலைநகர் வரை வந்துட்டு இங்கு உள்ள முக்கிய பகுதிகளை சுத்தி பார்க்காம போனா எப்படிங்க? அதனால தான் இங்கு உள்ள சில முக்கிய இடங்களை பற்றிய தகவல்களை சேகரிச்சுக்கிட்டு சிறிது நேரம் ஓய்வெடுத்த பின் தற்பொழுது இந்தியா கேட் என்ற பகுதிக்கு பயணித்துக் கொண்டிருக்கின்றோங்க. இப்ப நேரம் சரியா இரவு எட்டு மணிங்க. தலைநகர்ல வலம் வந்து கொண்டிருக்கின்ற நம்ம குழு நல்ல அகண்ட சாலைகளையும் சாலைகளில் இருபுறமும் கம்பீரமாக காட்சியளிக்கும் மரங்களையும் மின் விளக்குகளால் ஜொலிக்கும் தலைநகரை ரசித்தவாறே பயணித்துக் கொண்டிருக்கின்றோங்க. நம்ம ஊரோடு குறிப்பிட்டு நம்ம தமிழகத்தின் தலைநகரான சென்னையை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது போக்குவரத்து நெரிசலுங்கிறது ரொம்ப குறைவா இருக்கிற மாதிரி தாங்க தெரியுது. ஏன்னா நாம பயணம் பண்ணிட்டு இருக்கிற இந்த சாலையில சில அரசு அலுவலகங்கள் நம்மளால பார்க்க முடிந்ததுங்க. குறிப்பா தூர்தர்ஷன் டிவி சேனல் அலுவலகம், ஆல் இந்தியா ரேடியோ அலுவலகம், வருமான வரித்துறை அலுவலகம், டெல்லி மாநில காவல் தலைமையகம் ஆகிய அலுவலகங்களை பார்த்த மாதிரியே நாம தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றோங்க. இவ்வளவு முக்கியமான அலுவலகங்கள் செயல்படுகின்ற இந்த சாலையில் கூட போதுமான அளவுக்கு போக்குவரத்து நெரிசல் இல்லைங்கிற மாதிரி தான் தெரிஞ்சதுங்க. அதனால தான் சொன்னேன், ஒருவேளை நாம வரோம்னு போக்குவரத்துல சில மாற்றங்கள் எதனா பண்ணியிருப்பாங்களோன்னு தோணுது. எது எப்படியோ ஒரு விஷயத்தை மட்டும் நாம நம்ம தலைநகரை ஆளும் அரசுக்கு வாழ்த்துக்கள் சொல்லணுங்க. ஏன்னா நாங்க பார்த்த வரைக்கும் பொதுவான வாகனங்கள் என்று கருதப்படும் ஆட்டோ ரிக்ஷா முதல் பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய அரசு வாகனங்கள் வரை பெரும்பாலும் மின்சாரத்தை பயன்படுத்தி இயங்கக்கூடிய வாகனங்களாகவே தென்படுகின்றது. இதனால காற்று மாசுபாடுங்கிறது பெரிய அளவில் இங்க இல்லைன்னு தாங்க சொல்லணும். இரவு எட்டு மணிக்கு கூட எந்த புகையும் இல்லாம தெளிவான சாலைகளை நம்மால பார்க்க முடிந்ததுங்க. இன்றைய நம் நாட்டு தலைநகரை பழங்காலத்தில் பல ராஜ்யங்கள் ஆண்டிருக்கின்றன. குறிப்பாக ஒன்றாம் நூற்றாண்டு முதல் மூன்றாம் நூற்றாண்டு வரை மௌரியர்கள் இந்திரபிரஸ்தாவை ஆண்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றதுங்க. ஆமாங்க, இன்றைய டெல்லிக்கு பண்டைய கால பெயர் இந்திரபிரஸ்தம்ங்க. இது மௌரியர் காலத்தில் மட்டும் இல்லைங்க, அதுக்கு முந்தைய மகாபாரத காலத்திலே இருந்தே இவ்வாறு அழைக்கப்பட்டதாக சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. பின்தொடர்ந்து எட்டாம் நூற்றாண்டுகளில் ராஜபுத்திர அரசர்களாலும் பதிமூணாம் நூற்றாண்டு முதல் பதினாறாம் நூற்றாண்டு வரை சுல்தான்களாலும் ஆளப்பட்டிருக்கின்றதுங்க. நம்ம இப்ப பயன்படுத்துற டெல்லிங்கிற பெயரை வைத்ததே இந்த சுல்தான் ஆட்சி காலத்துல தாங்க. அதற்கு பின் பதினாறாம் நூற்றாண்டு முதல் பதினெட்டாம் நூற்றாண்டு வரை முகலாயர்களும் பின்பு சிறிய காலம் மராத்தியர்களும் இந்த பகுதியை ஆண்டிருக்காங்க. அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் வருடம் முதல் பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் இந்த பகுதி கொண்டு வரப்பட்டுள்ளதுங்க. பதிமூன்றாம் நூற்றாண்டு முதல் பதினாறாம் நூற்றாண்டு வரை ஆண்ட சுல்தான்கள் ஆட்சி காலத்திலேயே குதுப் மினார் கட்டப்பட்டுள்ளதாக தெரிகிறதுங்க. அவர்களை தொடர்ந்து முகலாயர்களால் செங்கோட்டை, ஹுமாயூன் கல்லறை மற்றும் ஜம்மா மஸ்ஜித் ஆகிய பகுதிகள் கட்டெழுப்பப்பட்டுள்ளதுங்க. நாங்க விசாரித்து தெரிந்து கொண்ட தகவலின்படி தலைநகருக்கு சுற்றுலா வரவங்க பெரும்பாலும் குதுப் மினார், ஹுமாயூன் கல்லறை, India Gate, Chandni Chowk Bazaar, Sengottai, ISKCON temple, Gandhi museum, Rajghat, தேசிய ரயில் அருங்காட்சியகம் மற்றும் ஜனாதிபதி மாளிகை ஆகிய பகுதிகளைத்தான் பெரும்பாலோர் விரும்பி பார்வையிடறாங்கன்னு கேள்விப்பட்டோங்க. ஆனா இதையும் தவிர சுற்றுலா பயணிகள் பார்க்கறதுக்காக இன்னும் ஏகப்பட்ட இடங்கள் வந்து தலைநகர்ல இருக்குங்க. நாம இன்னைக்கு அவ்வளவு இடத்துக்கும் பயணிக்க முடியாதுங்க. இன்னைக்கு ஒரு இரவு மட்டும் தான் நம்ம தலைநகர்ல இருக்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்கோம். நாளை காலையில தலைநகர்ல இருந்து ஆக்ராக்கு பயணம் பண்ணலான்ட்டு ஏற்கனவே நாங்க முடிவு பண்ணியிருக்கோங்க. அதனால இன்று ஒரு இரவுல நம்மளால பார்க்க முடிஞ்சது இப்போதைக்கு இந்தியா கேட் பகுதி மட்டும்தாங்க. அந்த பகுதியை பார்க்கறதுக்காக தான் இப்ப நாம பயணித்துக் கொண்டிருக்கின்றோங்க. நாம தங்கியிருந்த விடுதியில இருந்து இந்தியா கேட் பகுதிக்கு அஞ்சு கிலோமீட்டர் தாங்க. ஆனா நம்ம ஆட்டோக்காரன் ஏறக்குறைய ஒரு அரை டெல்லியை நம்ம சுத்தி காட்டின மாதிரி இருந்துருங்க. அஞ்சு கிலோமீட்டரை அரை மணி நேரம் பயணிச்சு கடைசியா நம்மளை இந்தியா கேட் பகுதிக்கு கொண்டு வந்து நம்மளை விட்டாருங்க. நாம இப்ப நின்றுட்டு இருக்க இந்த பகுதியை கர்த்தவ்யா பாதை என்று அழைக்கப்படுகிறதுங்க. ஆட்டோக்கார அண்ணன் கேட்டபடி அவருக்கு நாம நூறு ரூபாய் கொடுத்துட்டு இப்ப இந்தியா கேட் பகுதியை நோக்கி நாம நடக்க ஆரம்பிச்சிட்டோங்க. இந்த வளாகத்துக்குள்ள போறதுக்கு நமக்கு எந்த நுழைவு கட்டணமும் கிடையாதுங்க. ஆனா நுழைவு வாயில் பகுதியில பலத்த ராணுவ பாதுகாப்பு இருந்ததுங்க. சில பாதுகாப்பு சோதனைகளை முடித்துக்கொண்டு இந்தியா கேட் பகுதிக்குள்ள வந்தோங்க. உள்ள சிறுவர்கள் விளையாடுவதற்கான பூங்காக்கள், சில நினைவு சின்னங்கள், சில வண்ண விளக்குகள் பொருத்திய நீரூற்றுகள், ஜொலிக்கும் மின் விளக்குகள் என இடமே ரொம்ப வண்ணமயமா இருந்ததுங்க. ஒவ்வொரு பகுதியும் பார்த்து ரசித்துக் கொண்டே உள்ளே நம்ம வலம் வந்தோங்க. நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற நூத்தி முப்பத்தி ஏழு அடி உயரம் கொண்ட இந்த கட்டிடம் தாங்க இந்தியா கேட் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த கட்டிடம் ஒரு நினைவு சின்னம்ங்க. பதினெட்டாம் நூற்றாண்டு பாதியில் பாரதத்தை கைப்பற்றிய ஆங்கிலேயர் படை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வரை நடைபெற்ற முதல் உலகப் போரில் கலந்து கொண்டது. அப்போரில் ஆங்கிலேயர் படையுடன் இந்திய சிப்பாய்களும் கலந்து கொண்டு ஏறத்தாழ எழுபது முதல் தொண்ணூறாயிரம் இந்திய மற்றும் ஆங்கிலேய சிப்பாய்கள் இப்போரில் உயிர் நீத்தார்கள். ஆங்கிலேய படையுடன் இந்திய சிப்பாய்களும் கலந்து கொண்டு இப்போரில் போரிட்டதை பெருமைப்படுத்தி நினைவு கூறவே ஆங்கிலேய அரசால் இந்த நினைவு சின்னம் எழுப்பப்பட்டுள்ளதுங்க. எட்வின் லியூட்டன்ஸ் என்ற ஆங்கிலேய கட்டிடக்கலை கலைஞரால் வடிவமைக்கப்பட்டு Royal Highness Duke of Connaught என்று பட்ட பெயர் கொண்ட இங்கிலாந்து நாட்டின் மகாராணி விக்டோரியா அவர்களின் மூன்றாவது மகன் இளவரசர் ஆர்த்தர் அவர்களால் இந்நினைவு சின்னம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு திறந்து வைக்கப்பட்டதுங்க. இந்த நினைவு சின்னமானது பரத்பூர் என்ற பகுதியில் காணப்படும் இயற்கையிலேயே சிவப்பு வண்ணமாக காட்சியளிக்கும் மணல் கற்களை கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளதுங்க. பாரதம் சுதந்திரம் அடைந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு பாகிஸ்தானுக்கு இடையே ஏற்பட்ட போரில் பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட சிப்பாய்கள் காயமடைந்தும் மூன்றாயிரம் சிப்பாய்கள் தன் இன்னுயிரை தேசத்திற்காக தியாகம் செய்ததை போற்றும் வகையில் இந்த இந்தியா கேட் பகுதியிலேயே அமர் ஜவான் என்று பொன்னெழுத்துகளால் பெயரிடப்பட்ட தேசிய போர் நினைவகம் எழுப்பப்பட்டு ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் வருடம் அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. இந்திய சிப்பாய்களின் தியாகத்தையும் வீரத்தையும் பறைசாற்றும் வகையில் அணையா தீபம் ஒன்று இருபத்தி ஆறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஏற்றப்பட்டு இந்த அமர் ஜவான் போர் நினைவகத்தில் இன்று வரை பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. நாம் இப்ப இந்தியா கேட் பகுதியில தேசிய போர் நினைவு சின்னம் அருகில நிக்கிறோங்க. வலதுபுறத்துல மத்திய அரசோட தலைமைச் செயலகம், பழைய மற்றும் புதிய பாராளுமன்றங்கள், சாஸ்திரி பவனம், நமக்கு இடதுபுறமாக மகாத்மா காந்தி மற்றும் லால் பகதூர் சாஸ்திரி அவர்களின் நினைவிடங்களும் மத்திய தொல்லியல் துறை அலுவலகங்களும் இருக்குங்க. நமக்கு நேர் எதிரில் ராஷ்டிரபதி பவன் என்று அழைக்கப்படும் குடியரசுத் தலைவரின் மாளிகை இருக்குங்க. இந்தியா கேட் பகுதியிலேயே நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுக்கு முழு உருவ சிலையும் வைக்கப்பட்டுள்ளதுங்க. இந்த சிலைக்கு கொஞ்சம் பின்னாடியே தற்பொழுது உள்ள தேசிய போர் நினைவு சின்னத்திற்கு பதிலாக நாற்பது ஏக்கர் நிலப்பரப்பில் புதிய போர் நினைவு சின்னம் ஒன்று உருவாக்கப்பட்டு இருபத்தைந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று தற்பொழுதைய பிரதமர் திரு மோடி அவர்களால் திறந்து வைக்கப்பட்டதுங்க. பழைய போர் நினைவகத்தில் எரிந்து கொண்டிருந்த அணையா ஜோதியானது ஜனவரி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று முப்படைகளின் கூட்டு தளபதியால் புதிய நினைவகத்திற்கு மாற்றப்பட்டதுங்க. ஒரு போரா இருந்தாலும் போராட்டமாக இருந்தாலும் தமிழகத்தின் பங்கு நிச்சயமாக அங்கு இருக்குங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த புதிய தேசிய போர் நினைவிடத்திற்கு மட்டும் இல்லாமலேயே போயிடும். சென்னையை பூர்வீகமாக கொண்ட விபி டிசைன் லேப்ஸ் என்ற நிறுவனத்தின் யோகேஷ் சந்திரஹாசன் மற்றும் குழுவினர்களின் கூட்டு முயற்சியில் உருவாக்கப்பட்ட வரைபடமே தற்பொழுது இந்திய தேசத்திற்கே போர் நினைவு சின்னமாக மாறியுள்ளதுங்க. தேசத்திற்காக இன்னுயிர் நீத்த முப்படைகளை சேர்ந்த வீரர்களின் நினைவாக மட்டுமின்றி இந்த கலைஞர்களின் கற்பனையில் உருவான இந்த காவியத்திற்கும் நம் மனதார மரியாதை செலுத்திவிட்டு அனைவர்களையும் போற்றியும் வாழ்த்தியும் நாம நம்ம விடுதிக்கு திரும்புறோங்க. மீண்டும் நாளை காலையில ஆக்ரா போகும்பொழுது உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.